மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு யோகா அவசியம்னு நடிகை பூமிகா தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து நடிகை பூமிகா அளித்த பேட்டியில் கூறும்போது, யோகாங்கிறது வேத காலத்திலிருந்து நமக்கு கிடைச்ச அற்புதமான சொத்து. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் ஆரோக்கியத்துக்கும் அது ஆதாரமாவும் இருக்கு. ஆன்மா, மனம், உடல்னு எல்லாத்தையும் யோகா இணைக்குது. இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாதான் அந்த அனுபவத்தை நம்மால பெற முடியும். மனசுல வைராக்கியமும் தூய்மையும் கடவுள் மேல அதீத நம்பிக்கை உள்ளவங்க தான் யோகிகளா மாறுறாங்க. யோகா பயிற்சி ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரமோ செஞ்சா மட்டும் போதாது. எப்பவுமே யோகா நிலையில இருக்கணும். நான் இருபத்தஞ்சு வருஷங்களா யோகா பயிற்சியில ஈடுபட்டுட்டு வரேன். தினமும் காலையில சூரிய நமஸ்கார ஆசனம் செய்யறேன். யோகா பயிற்சி என்னை நாள் முழுக்க உற்சாகமா வச்சிருக்குது, வலிமையாவும் வச்சிருக்கிறது. யோகாங்கிறது உடற்பயிற்சி மட்டும் இல்லாம நம்ம நாமே உணர வைக்கிற ஒரு சக்தி. கடவுள் மேல நம்பிக்கை உண்டு, ஒரு தெய்வீக சக்தி இருக்குங்கிறத முழுவதுமா நம்புறேன். அந்த சக்தியோடு நான் பேசுறேன். எனக்கு நானே ஒரு உலகத்தை உருவாக்கி அதுக்குள்ளார சௌகரியமாவும் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதனை தியானம்னு சொல்லலாம். என்னோட அம்மா கடவுள் நம்பிக்கை அதிகம் உள்ளவங்க. அவங்க கிட்ட இருந்துதான் எனக்கும் இந்த தெய்வ பக்தி வந்துச்சுங்கிறாங்க பூமிகா. அது மட்டும் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளை சிந்திச்சிருக்கணும், அவர் கூடவே இருக்காருங்கிறத நம்பணும். நான் அப்படித்தான் இருக்கேன். நள்ளிரவுல விழிப்பு வந்தா கூட கடவுளை நினைப்பேன். நம்ம என்ன செஞ்சாலும் மேல ஒருத்தர் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு, அதுதான் கடவுளுங்கிறாங்க பூமிகா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.